பொய் பிரச்சாரம் செய்த நடிகர் விஜய் விஜய்க்கு எதுவுமே தெரியவில்லை விஜய் பேசியது அனைத்தும் தவறான தகவல் ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு வந்து ஒண்ணுமே தெரியலங்க பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க தட் இஸ் குட் அது வந்து சன் న్యూஸ்ல நடந்த ஒரு முக்கியமான விவாதம் ட்ரை பண்ற பொய் என்னன்றது விஜய் வாயிலே கேட்றோம் இங்கே ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலையும் மூடிட்டாங்க அதை மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் அதை பத்தி யோசிக்கல இவர் கேக்குறாரு எந்த இடத்துல எப்போ ஃபேக்டரி கட்டப்பட்டது அப்படின்னு கேக்குறாரு இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து அதாவது இந்த ஆர்டிகல் டைட்டிலே படிப்பான் ஏன்னா நேர்கள் தேடிக்கலாம் நாகப்பட்டினம் அட் தேர்ட்டி அப்படின்றது ஹோப்ஸ் ஃபார் இண்டஸ்ட்ரியல் ரிவைவல் அப்படின்றது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதப்பட்ட ஒரு ஆர்டிக்கல் நாகப்பட்டினம் என்ற அந்த டிஸ்ட்ரிக்ட் உருவாக்கப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மூணு பாட்டா எழுதுறாங்க

கவர் நாகப்பட்டினம்யன்டீன் செவன்டி கப்பல் கட்டுற தொழிற்சாலை போட்டு உருவாக்குற பவர் போட்டு அதையும்

ரெட் பிக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் இதான் டைட்டில் யார் வேணாலும் சர்ச் பண்ணி பாக்கலாம் இதுல எப்படி ஜல்ஜீவன் மிஷின்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை இங்க உள்ள அதிகாரிகளும் அங்க உள்ள அதிகாரிகள் தான் மெயினா அதே அதிகாரிகள்ட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அவங்க இது மாதிரி சொல்லுவாங்க விஜய் தப்பா பேசிட்டாரு வந்து நாகப்பட்டினத்திலே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பனங்குடியில இருக்கிற காலேஜ்ல மெரெயின் இன்ஜினியரிங் பத்தி சொல்லி கொடுக்கறாங்க அப்படின்றது ஓகே இது நான் காட்ட போற இந்த போர்ட்டல் வந்து மீனவ பல்கலைக்கழகம் அப்படின்றது ஒரு யூனிவர்சிட்டி எனர்ஜி அண்ட் என்வெண்டல் இன்ஜினியரிங் இது ரெண்டே கோர்ஸ் தான் அது அவங்களுடைய வெப்சைட்ல இருக்கு இப்ப தமிழ்நாடு என்னது விஜய் பொய் சொல்றாரு தமிழ்நாடு அரசு ஒரு பிரசன் எப்படி அனுப்ப முடியும் மேல சொன்னா எப்படி அப்போ நான் ஏற்கனவே சொன்ன ஆக்டோபஸ்ன்றோம் இது ஒரு ஒரு பகுதியாக பார்த்துட்டு போவோம் ஓகே இப்போ ஹாஃப் அ பேஜ்மா நெகட்டிவ் ஓகே இதுதான் வந்து இன்னைக்கான டெவலப்மெண்டா இருக்கு இந்த பவர் கட் பத்தி பேசுறாருல விஜய் பேச போற இடம் வந்து ஹை டென்ஷன் லைன் மேல போகுது அந்த ஹை டென்ஷன்ன்றது ரொம்ப முக்கியமான லைன் ஹை டென்ஷன் ஒயர் ஒரு பெரிய பிரச்சனை நாகப்பட்டினத்துல கீழே இருந்து டியூப் லைட் அப்படி பிடிச்சாலே எரியும்

ஆனா அவங்க க்ளைம் பண்ணிக்கிறாங்க நாங்க பவர் கட் பண்ணோம் அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்கம்மா இந்த இது ஏன் இது வந்து சர்ச்சையா இது சர்ச்சையாகும் போது திமுக உடைய டி கே இளங்கோவன் ஒன் ஆஃப் த ஸ்போக்ஸ் பர்சன் வச்சுங்களா அவர் வந்து ஏங்க சம்மர்ல இங்க வந்து கரண்ட் கன்செப்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க அதனால அந்த இடத்துல அவுட்ரேஜ் ரீச் ஆயிடுச்சு அதுக்கும் பவர் கட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அமித்ஷா இங்க வந்து நிகழ்ச்சி நடத்த வரல இங்க அவரு இங்கேருந்து சென்னை ஏர்போர்ட்ல இருந்து வேலூர் போற வர போறாரு போற வழியில வந்து இது மாதிரி பவர் கட் ஆயிடுச்சு நாங்கள் எதுக்கு பண்றோம் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன் விவசாயிகள் கிட்ட வந்து நெல் வாங்குறதுல வந்து ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னு வந்து விஜய் சொல்லியிருப்பாரு நான் வந்து ஒரு விவசாயி எங்க நான் வந்து என் ஊரில் வந்து ஒரு ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கங்க எங்கிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கு இது மாதிரி நிறைய பேர்த்த அஞ்சு அஞ்சு ஏக்கர் இருக்கு பத்து ஏக்கர் இருக்கு ஐம்பது ஏக்கரை வந்து ஒரு ஊருக்கு நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம் அறுவடை எப்படி நடக்குதுன்னா இந்த ஐம்பது ஏக்கரும் வெவ்வேறு நாளில் நடக்காது கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாள்ல மொத்த வயலாம் எடுத்துருவாங்க ஏன்னா அந்த இப்ப எல்லாம் அறுவடை மிஷின் ஒரு நாளுக்கு வந்துச்சுன்னா அது மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு மாட்டான் அதனால ஒரு ஒரு இடத்துல தங்கினான்னா பலரும் அடிச்சு தள்ளுவான் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் அறுக்கலாம்னு வச்சுக்கல ஒரு அஞ்சாறு நாள்லேயே மொத்தம் ஒரு ஐம்பது ஏக்கர் அறுத்துருவாங்க இந்த ஐம்பது ஏக்கர் நெல்லையும் நான் நானே ஒரு ஸ்மால் ஃபார்மர் நான் எடுத்துகிட்டு போய் என் வீட்டில் வந்து ஒரு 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 நூறு மூட்டை இரநூறு மூட்டை அடுக்க வைக்கிறது முடியாது ரெண்டாவது அந்த நூறு மூட்டை மூட்டை வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு டிராக்டர் செலவு இருக்கும் வயல்லேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போறதுக்கு ஒரு டிராக்டர் செலவு அப்போ வீட்டிலேருந்து அந்த நெல் விற்கிற கொள்முதல் சென்டர் இருக்குற ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் கவர்மெண்ட் சென்டர் அதுக்கு நான் டிராக்டரில் எடுத்து போனோம் இதெல்லாம் இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன் நேரடியாக வயல்லேருந்து இருந்து நெல் எடுத்துட்டு போய் அந்த ப்ரொக்யூர்மெண்ட் சென்டருக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன் இப்போ நான் எடுத்துட்டு போறது மாதிரியே எங்க ஊர்ல இருக்க எல்லாருமே எடுத்துகிட்டு வருவோம் கரைக்டா அப்ப அவங்க வந்து இடம் இருக்காது அப்ப இந்த இடம் இல்லாம போகும்போது அந்த இடத்த நான் வந்து ஒரு ஒரு அந்த சென்டருக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து நான் நெல் மூட்டையெல்லாம் போட்டு நான் வந்து அதை வந்து பாதுகாக்கணும் அப்ப அதுக்கு ஒரு காசு வாங்குவாங்க அந்த தார்பாய்க்கு ஒரு காசு வாங்குவாங்க எவ்வளவு நாள் நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன் மழை வந்ததுன்னா நெல் காலி ஏறும் அப்போ நான் இந்த மூட்டையை சீக்கிரம் வந்து பில்லு போட்டு நான் காசு வாங்கணும் அந்த பில்லு போடுறதுல ஒவ்வொரு இடத்துலயும் காசு அடிப்பாங்க இங்கே இந்த ஃபேன் ஒன்று இருக்கும் ஃபேனில் போட்டால் தான் ஏன்னா நிறைய வந்து வீடு வந்துடும் ஆமாம் அது இப்போ வந்து ஒரு ஃபேன் போட்டால் அந்த வீட்ஸ் எல்லாம் பறந்துடும் ப்ராப்பர் நெல் இங்கே இருக்கும் அவனுக்கு ஒரு காசு கொடுக்கணும் ஏன்னா நான் வந்து ஃபேனை ஜாஸ்தி போட்டேன்னு வச்சுக்கேன் நெல்லும் பறந்து போயிடும் ஓகே புரியுதா அப்போ எனக்கு லாஸ் ஆகிடும் அதுக்கு அவனுக்கு ஒரு காசு கொடுக்கணும் அப்புறம் இந்த மூட்டையை தூக்கிட்டு வந்து இடைக்கி வைக்கிறான்ல மெஷர்மெண்ட்டுக்கு அவனுக்கு ஒரு காசு கொடுக்கணும் இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் காசு கொடுக்கணும் இதுதான் வந்து விஜய் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு நெக்ஷன்ல எக்ஸ்பிளைன் பண்ணாரு இது இது இதுக்கு வந்து பூண்டி கலைவானன்றவர் முக்கியமான ஆள் மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன் மாவட்ட செயலாளர் அந்த பகுதியில் ஐ திங்க் நாகப்பட்டினமா இருக்கும் இல்லைன்னா திருவாரூரா இருக்கும் அவர் ஒத்துக்கிறாரு இது ஆமா இது நடக்கிறது உண் பூ புதிய தலைமுறையில் இதை வந்து அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்து போட்டு ஆமா இது வாங்குறது உண்மைதான் ஆனால் கட்டாயமா வாங்குறது இல்லை விருப்பப்பட்டு கொடுக்குறதுன்றாரு ரோடு மேன் வாங்குறது

அவர் ரஜினி வந்து அரசியலுக்கு வரும்போது அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாரு இப்போ விஜய் ஆதரவாளராக அவர் சொல்லிக்கிறாரு ஆனா எந்த அடிப்படையிலையும் தாவைக்காவோடைய ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது இவரை கூட்டு வந்து டிஸ்கஷன்ல ஏன்னா சி சிஎம் ஃபர்ஸ்ட் இப்படி பேசுறாரு அதுக்கு அடுத்தது இவரை கூட்டு வந்து இந்து நாடுன்னு சொல்ல இந்து நாடு இது இந்து நாடு இது இந்து நாடு யாருடைய பேர்ல விஜய் ஆதரவாளர் பேர்ல ஓகே

மீடியிருக்கோம் இவங்களே வந்து இவ்வளவு தைரியமா போய் சொல்லும் போது மீடியா வந்து நான் வந்து வேணும்னு எடுக்கல ஓகே இது எஸ்டாபிஷ் மீடியம் மீடியா ஹவுசஸ் நாட் தேர் நாட் ஸ்மால் நான் நீ நேத்து ஸ்டார்ட் பண்ண சேனலோ இல்ல நான் வந்து 4 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ண சேனலோ இல்ல இவங்க எல்லாம் இவங்களுக்கு ஒரு நம்புற ஊடகங்கள் அப்ப இவங்களே இப்படி சொல்லும்போது அப்ப நான் என்ன நான் என்ன நினைக்கிறேன் டிஜிட்டல் மீடியா வந்து இன்னோ எவ்வளவு ட்விட்டர்ல எவ்வளவு பயங்கரமா இனி டிமாட்டிடாரே ட்ரிஷாகிட்ட மாட்டிக்கிட்டாரு அதனால இந்த எடி வந்து மத்திய பிஜேபி வந்து அவரை மறைட்டி கொண்டு வந்து இங்க வைக்கிற பாருங்க பிரவீன் காந்தியே சொல்றாரு அப்ப பிரவீன் காந்தியாவே बीजेपी ஆல் தாவேகாவுக்கு அனுப்பப்பட்ட ஆளு இதெல்லாம் அடுத்தடுத்து நரேஷன் பில் பண்ணிரவாங்க தட்ஸ் திஸ் இஸ் தி リアリティ ஆஃப் 30 मिनिट्स ஸ்பீச் ஆஃப் விஜய் எஸ்டர்டே இன் நாகப்பட்டினம் அண்ட் திருவள்ளூர்